ஓர் அடர்ந்த காட்டில் சோட்டு, பட்டு என்ற இரண்டு கொக்குகளும் மேனு என்ற ஒரு ஆமையும் நட்பாக பழகி வந்தனர். மேனு எப்பொழுதும் தன்னைத்தானே பெருமையாக பேசிக்கொண்டே இருக்கும்.
ஏய் சோட்டு, பட்டு, என்னோட ஓட பாருங்க, எவ்வளோ வலிமையா இருக்கு.
நான் நிலத்திலும் நீரிலும் வாழ்வேன் தெரியுமா?
இதைக் கேட்ட சோட்டு,
அட போதும் மேனு, எப்போதும் உன்னை நீயே பெருமையாக பேசிக்கொண்டே இருக்காதே. தற்பெருமை ஆபத்தை ஏற்படுத்தும்.
மேனு சோட்டு சொல்வதை காதில் வாங்கிக் கொள்வதே இல்லை. ஒரு நாள்,
இந்த காட்டுல நீரெல்லாம் வற்றி விட்டது. இனி நம்மால் இந்த காட்டுல வாழ முடியாது. என்ன செய்யறது?
வா பட்டு, பக்கத்து காட்டுல நீர் இருக்கான்னு பாப்போம். மேனு, நீ இங்கேயே இரு, நாங்க போய் பார்த்துட்டு வரோம்.
இவ்வாறு சொல்லிக்கொண்டு சோட்டுவும் பட்டுவும் நீரை தேடி சென்றனர். பட்டு தூரத்தில் நீர் இருப்பதை பார்த்தது.
ஏய் சோட்டு, அங்க நீர் இருக்கு பாரு.
ஆமா பட்டு, வா போய் மேனு கிட்ட சொல்லுவோம். மேனு, தூரத்துல நிறைய நீர் இருக்குது, நாங்க பார்த்தோம்.
சரி வாங்க, அங்க போகலாம்.
அந்த நீர் ரொம்ப தூரத்துல இருக்குது, நாங்க பறந்து போயிடுவோம். நீ எப்படி அவ்ளோ தூரம் நடந்து வருவ? உன்னால முடியாதே.
இதை கேட்ட மேனு,
இப்போது என்ன செய்வது சோட்டு, பட்டு?
மேனு எப்படி நீர் இருக்கும் இடத்திற்கு போவது என்று மூவரும் சிந்தித்தனர். மேனுவுக்கு ஓர் யோசனை தோன்றியது.
பட்டு, ஒரு கம்பை எடுத்துட்டு வா.
கம்பு எடுத்துட்டு வந்துட்டேன் மேனு. இந்த கம்பை வைத்து நீ என்ன செய்ய போறே?
நான் இந்த கம்பை என் வாயால் பிடித்துக் கொள்கிறேன். நீங்கள் இருவரும் கம்பின் இருமுனைகளையும் உங்கள் கால்களால் பிடித்துக் கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் பறக்கும்போது நானும் உங்களுடன் சேர்ந்து பறப்பேன். என்னோட யோசனை எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க.
இது நல்ல யோசனை தான். ஆனால் நீ வாயை திறக்கக்கூடாது. திறந்தால் கீழே விழுந்து விடுவாய். என்ன செய்வது?
நான் வாயை திறக்க மாட்டேன்.
நீ கொஞ்ச நேரம் கூட பேசாமல் இருக்க மாட்டாய். <laughs> அதிலும் எப்போதும் உன்னை நீயே பெருமையாக பேசிக்கொண்டே இருப்பாய். பறக்கும்போது பேசிவிட்டால் பெரிய ஆபத்தாகிவிடும்.
அட சோட்டு பட்டு, நான் பேசவே மாட்டேன். என்னை நம்புங்க.
மேனு சொன்னதற்கு சோட்டுவும் பட்டுவும் சம்மதித்தனர். மேனுவை தூக்கிக் கொண்டு சோட்டுவும் பட்டுவும் பறந்தனர். சிறிது நேரம் சென்ற பின்னர் ஓரிடத்தில் ஊர் மக்கள் இந்த காட்சியை பார்த்தனர்.
என்ன அறிவுள்ள பறவைகளா இருக்கு! ஆமையை எப்படி தூக்கிக் கொண்டு பறக்கின்றன பாருங்கள்.
பார்ப்பதற்கே அழகாக உள்ளது.
ஊர் மக்கள் சொல்வதை கேட்ட மேனு தன் மனதில் நினைத்தது.
இது என்னுடைய யோசனை. இதை அந்த ஊர் மக்களுக்கு சொல்ல வேண்டும். என்னை எல்லாரும் பாராட்டுவார்கள்.
இவ்வாறு நினைத்து அதை சொல்லுவதற்காக வாயை திறந்தது. உடனே மேனு கீழே விழுந்தது.
ஐயோ அம்மா, என்ன காப்பாத்துங்க, யாராச்சும் காப்பாத்துங்க. ஐயோ அம்மா, என்ன காப்பாத்துங்க, யாராச்சும் காப்பாத்துங்க.
இதை பார்த்த சோட்டுவும் பட்டுவும் அதிர்ச்சி அடைந்து கீழே இறங்கின. மேனுவை பார்த்தனர்.
நல்ல வேளை மேனு நீரில் விழுந்ததால் எந்த ஆபத்தும் இல்லை.
ஏன் மேனு பேசினாய்?
நான் என் யோசனையை அந்த ஊர் மக்களிடம் பெருமையாக சொல்ல வேண்டும்னு தான் வாயை திறந்துட்டேன்.
நான் தான் சொன்னேன்ல மேனு, தற்பெருமை என்னைக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும்னு.
இப்போ புரிஞ்சுக்கிட்ட சோட்டு பட்டு, இனிமேல் என்னை நானே பெருமையாக பேசிக்கொள்ள மாட்டேன்.